Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் 21. காணிக்கை பெட்டியிலே காணிக்கைகளை போட்டது யார்? ஐஸ்வர்யவான்கள். ஏழை விதவை எத்தனை காசு காணிக்கை போட்டாள்? 2. மற்றெல்லாரை பார்க்கிலும் யார் அதிகமாய் காணிக்கை போட்டாள் என்று இயேசு கூறினார்? ஏழை விதவை. பரிபூரணத்திலிருந்து போடப்பட்டது எது? காணிக்கை. தன் வறுமையில் இருந்து தன் ஜீவனத்துக்கு உண்டாயிருந்ததெல்லாம் காணிக்கை போட்டது யார்? ஏழை விதவை. தேவாலயம் எதினால் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது? சிறந்த கற்களினாலும் காணிக்கைகளினாலும். ஒரு கல் மற்றொரு கல்லின் மேலிராதபடி எல்லாம் இடிக்கப்படும் நாட்கள் வரும் என்றது யார்? இயேசு. இயேசு எதற்கு எச்சரிக்கையாக இருக்க கூறினார்? வஞ்சிக்கப்படாதபடிக்கே. எதை குறித்து கேள்விப்படும்போது பயப்பட வேண்டாம்? யுத்தங்களையும் கலகங்களையும் குறித்து. முன்னதாக சம்பவிக்க வேண்டியது எது? யுத்தங்களும் கலகங்களும். எது உடனே வராது? முடிவு. ஜனத்துக்கு விரோதமாய் எழும்புவது யார்? ஜனம். ராஜ்யத்திற்கு விரோதமாய் எழும்புவது எது? ராஜ்யம். பல இடங்களில் உண்டாவது எது? மகா பூமியதிர்ச்சி, பஞ்சம், கொள்ளை நோய். பயங்கரமான தோற்றங்களும் பெரிய அடையாளங்களும் எங்கிருந்து உண்டாகும்? வானத்திலிருந்து. எது நிமித்தம் உங்களை பிடித்து ஜெப ஆலயங்களுக்கும் சிறைசாலைகளுக்கும் ஒப்பு கொடுப்பார்கள்? இயேசு என்னும் நாமத்தின் நிமித்தம். யாருக்கு முன்பாக உங்களை இழுத்து துன்பப்படுத்துவார்கள்?
ராஜாக்களுக்கு முன்பாகவும் அதிபதிகளுக்கு முன்பாகவும். உங்கள் மனதிலே எதை நிர்ணயம் பண்ணிக் கொள்ளுங்கள்? என்ன உத்தரவு சொல்லுவோம் என்று கவலைப்படாதபடி. உங்களை விரோதிக்கிறவர்கள் ஒருவரும் எதிர்பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத எவற்றை நான் உங்களுக்கு கொடுப்பேன்? வாக்கையும் ஞானத்தையும். பெற்றோராலும் சகோதரராலும் பந்து ஜனங்களாலும் சிநேகிதராலும் என்ன செய்யப்படுவீர்கள்? காட்டிக் கொடுக்கப்படுவீர்கள். உங்களில் சிலரை என்ன செய்வார்கள்? கொலை செய்வார்கள். இயேசு என்னும் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் என்ன செய்யப்படுவீர்கள்? பகைக்கப்படுவீர்கள். எது ஒன்றாகிலும் அழியாது. தலைமயிர். எவற்றினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள வேண்டும்? பொறுமையினால். பொறுமையினால் எதை காத்துக்கொள்ள வேண்டும்? ஆத்துமாக்களை. சேனைகளால் சூழப்பட்டிருப்பது எது? எருசலேம். எருசலேம் சேனைகளால் சூழப்படும்போது சமீபமாய் வருவது எது? அழிவு. எங்கே இருக்கிறவர்கள் மலைக்கு ஓடிப்போகக்கூடாது? யூதேயாவில் இருக்கிறவர்கள். எங்கே இருக்கிறவர்கள் வெளியே புறப்படக்கூடாது? எருசலேமில் இருக்கிறவர்கள். நாட்டுப்புறங்களில் இருக்கிறவர்கள் எங்கே பிரவேசியாமல் இருக்க வேண்டும்? நகரத்தில். எழுதியிருக்கிற யாவும் நிறைவேறும்படி எதை சரிக்கட்டும் நாட்கள் அவைகள்? நீதி. யாருக்கு ஐயோ? கர்ப்பவதிகளுக்கும் பால் கொடுக்கிறவர்களுக்கும். எதின்மேல் மிகுந்த இடுக்கண் உண்டாகும்? பூமியின்மேல்.
ஜனத்தின்மேல் உண்டாவது எது? கோபாக்கினை. எதினால் விழுவார்கள்? பட்டயக்கருக்கினாலே. காலம் நிறைவேறும் வரைக்கும் புறஜாதியாரால் மிதிக்கப்படுவது எது? எருசலேம். சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் தோன்றுவது எது? அடையாளங்கள். பூமியின் மேலுள்ள ஜனங்களுக்கு உண்டாவது எது? தத்தளிப்பும் இடுக்கணும். முழக்கமாயிருப்பது எது? சமுத்திரமும் அலைகளும். அசைக்கப்படுவது எது? வானத்தின் சத்துவங்கள். சோர்ந்து போவது எது? மனுஷருடைய இருதயம். மிகுந்த வல்லமையோடும் மகிமையோடும் மேகத்தின்மேல் வருவது யார்? மனுஷகுமாரன். சமீபமாயிருப்பது எது? மீட்பு. நிமிர்ந்து பார்த்து எதை உயர்த்த வேண்டும்? தலைகளை. அத்திமரம் துளிர்க்கும்போது எந்த காலம் சமீபமாயிற்று? வசந்த காலம். ஒழிந்து போவது எது? வானமும் பூமியும். ஒழிந்து போகாதது எது? இயேசுவின் வார்த்தைகள். பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையக்கூடாதது எது? இருதயம். எப்பொழுதும் என்ன பண்ணி விழித்திருக்க வேண்டும்? ஜெபம். இயேசு பகற்காலங்களில் எங்கே உபதேசம் பண்ணினார்? தேவாலயத்தில். ராக்காலங்களில் இயேசு எந்த மலையிலே தங்கி வந்தார்? ஒலிவ மலையில். அதிகாலமே தேவாலயத்தில் உபதேசத்தை கேட்கும்படி வருவது யார்? ஜனங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.